வணக்கம். இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு. நல்லூர் அலங்கார கந்தனின் கைலாச வாகன உற்சவம் நேற்றைய தினம் சிறப்பாக இடம்பெற்றுள்ளது.
குழைகை மயிலும் சே ஓராறு வதனமும் வாகை வேலும்.
tamil மக்கள் கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் நேற்று யாழில் ஊடக சந்திப்பை நடாத்தியிருந்தார்.
நாங்கள் பொது வேட்பாளரினுடைய நடவடிக்கைகளிலே கொஞ்சம் ஒதுங்கி நிற்கின்றோமோ என்ற ஒரு கேள்வியை எவரெவரோ ஊடகங்களிலே எழுப்பி கொண்டிருக்கின்றார்கள். இது உண்மைக்கு புறம்பானது. நான் ரெண்டு வைத்தியசாலைகளிலே இருந்து இப்பொழுது இங்கே வந்திருக்கின்றேன். முதல் வைத்தியசாலையில் இருந்து அடுத்த வைத்தியசாலைக்கு போவதற்கு முன்னர் பொது வேட்பாளருடன் திரு சிற்பரன் அவர்களுடன் கலந்து நியமன நாளன்று அவருடன் போயிருந்தேன். அவர் நிய நியமன அவருக்கு வைப்பு பணம் கட்டியதே எங்களுடைய சிற்பரன் அவர்கள். ஆகவே எங்களுடைய கட்சி பொது வேட்பாளரினுடைய நடவடிக்கைகளிலே முற்றும் முழுதுமாக மும்முரமாக சேர்ந்து நடைபெற்று சேர்ந்து இருக்கின்றோம், அதில் ஈடுபட்டிருக்கின்றோம். முதல் கூட்டத்திலேயே எங்கள் சார்பிலே திரு மணிவண்ணன் அவர்கள் பேசியிருந்தார்கள். ஆகவே எந்த விதத்திலும் நாங்கள் பொது வேட்பாளரினுடைய நடவடிக்கைகளிலே இருந்து ஒதுங்கி இருப்பதாக யாராவது நினைத்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது உண்மைக்கு புறம்பானது. ரணில் விக்ரமசிங்க எனக்கு நன்கு ப பரிச்சயமானவர். அவரை பல வருட காலமாக தெரியும். ஆனால் இந்த அரசியலிலே நிரந்தரமான நண்பர்களும் இல்லை, நிரந்தரமான எதிரிகளும் இல்லை என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இதன் காரணத்தினால் சில பல காரணங்களை முன்னிட்டு எங்களுக்குள் சில வித்தியாசமான பார்வைகள், கருத்துக்கள் இருப்பதை நான் கண்டறிந்து கொண்டேன். என்ன நடந்தது என்றால், திரு கலாநிதி காசிலிங்கம் விக்னேஸ்வரன் அவர்களுடன் சேர்ந்து போன சென்ற ஆண்டு வந்திருக்க சொல்லுங்கள், வாங்க வாங்க இதில் சென்ற ஆண்டு அவருடன் சேர்ந்து மாகாண சபைகளுக்கு இருக்கின்ற அதிகாரங்கள், பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தின் கீழ் மாகாண சபைகளுக்கு இருக்கின்ற அதிகாரங்கள் மத்திய அரசாங்கத்தால் கையேற்றுக் கொள்ளப்பட்ட நிலையிலே, பறித்து கொள்ளப்பட்ட நிலையிலே அவற்றை திரும்பவும் மாகாண சபைகளுக்கு வழங்க முடியுமா என்பது சம்பந்தமாக ஜனாதிபதி அவர்களிடம் பேச்சுவார்த்தைகள் நடந்தபோது எல்லா பாராளுமன்ற அங்க tamil பாராளுமன்ற அங்கத்தவர்கள் எல்லோரையும் கூப்பிட்டு அவர் இது இவ்வாறான ஒரு நடவடிக்கைகளிலே இறங்க இருப்பதாகவும், யார் என்னென்ன அதிகாரங்கள் பறித்தெடுக்கப்பட்டிருக்கின்றன என்று என்ப என்பவற்றை அறிந்து அவற்றை திரும்பவும் மாகாண சபைகளுக்கு வழங்குவதற்காக ஒரு குழு ஒன்றை அம் அமைத்திருந்தார். அமை அமைக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். அதற்குரிய பெயர்களெல்லாம் கொடுத்து கலாநிதி நிர்மலா சந்திரஹாசன் அவர்களுடைய தலைமைத்துவத்தின் கீழ் ஒரு குழு அமைக்க இருந்தோம். அது அமைத்து அதற்குரிய நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்து அவர்கள் உத்தியோகபூர்வமாக நடவடிக்கைகளிலே ஈடுபடும் போது அவர்களுடைய பெயர்களை வர்த்தமானியிலே பிரசுரிக்க வேண்டிய அவசியம் இருந்தது. அதை அவர் செய்யாது விட்டுவிட்டார். சென்ற வருடம் செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி அது நடைபெறுவதாக இருந்தது. இன்று வரையிலே இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் செப்டம்பர் முதலாம் தேதி வருகிறது. ஒரு வருட காலமாக அதை பற்றி அவர் எதுவுமே செய்யவில்லை, அதற்கான காரணங்களையும் கூறவில்லை. ஆகவே நாங்கள் அவரிடமிருந்து வெறும் பேச்சை மட்டுமே எதிர்பார்க்கலாம். tamil மக்களுடைய நிரந்தர அல்லது தற்காலிக அதிகாரங்களை பெறுவதற்கான நடவடிக்கைகளிலே அவர் கரிசனை காட்ட மாட்டார் என்ற ஒரு நிலை ஏற்பட்டதற்கு ஏற்பட்டதன் காரணமாக நாங்கள் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்பட்டது. ஒன்றை நாங்கள் மனதிலே நினைத்து வைத்திருக்க வேண்டும். பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் மக் tamil மக்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு அல்ல. தற்காலிகமாக இப்பொழுது இருக்கும் நிலையிலே tamil மக்களுக்கு எந்த விதமான அரசியல் ரீதியான அதிகாரங்களும் இல்லாத ஒரு நிலையிலே நாங்கள் அவர்களுக்கு பறிபோன அந்த அதிகாரங்களையாவது திரும்ப பெற வேண்டும் என்றுதான் இந்த இந்த கருத்து பரிமாற்றங்களிலே அவருடன் ஈடுபட்டிருந்தோம். ஆனால் அதுவும் எங்களுக்கு கிடைக்காத ஒரு நிலையிலே நாங்கள் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி சிந்தித்து இந்த பொது வேட்பாளர் சம்பந்தமான விடயம் எழும்போது பொது வேட்பாளரை போட வேண்டும் என்று முதன் முதலிலே கூறியவர்களில் நானும் ஒருவர், சுரேஷ் பிரேமச்சந்திரனும் அதே நேர காலகட்டத்திலே அதை பற்றி கூறியிருந்தார். ஆகவே இதனை வழிநடத்துவது சம்பந்தமாக நாங்கள் கூடிய ஊக்கம் எடுத்து அதன் காரணத்தினால் நாங்கள் இப்பொழுது முழுமையாக tamil பொது வேட்பாளராக பொது வேட்பாளரை ஆதரிக்கும் முகமாக எங்களுடைய நடவடிக்கைகளிலே ஈடுபட்டிருக்கின்றோம். நான் எங்களை பொறுத்தவரையிலே tamil பொது வேட்பாளருக்குத்தான் tamil மக்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும். பொது வேட்பா இந்த ரெண்டாவது விருப்பு என்பது சம்பந்தமானது, அது அவர்களுடைய ஜனநாயக உரித்து. அந்த ஜனநாயக உரித்தை அவர்கள் பாவிக்கும் போது யாருக்கு வாக்களிக்கப் போகின்றார்கள் என்பது அவர்கள் தாங்களாக சிந்தித்து செய்ய செயற்ப செயற்படலாமே ஒழிய ஜனநாயக உரித்து அவர்களுக்கு இருக்கின்றது இரண்டாவது மூன்றாவது வாக்குகளை அளிப்பதற்கு நாங்கள் அதனை அவர்களுக்கு கூற கூற முடியாது, கூறக்கூடாது. எங்களை பொறுத்தவரையிலே tamil மக்கள் சார்பாக அவர்களுடைய வருங்காலம் பற்றிய ஒரு நிலைமையை உய்த்து உணர்ந்து அதற்கா அதன் காரணத்தினால் இந்த ஒரு செயல்பாட்டிலே இறங்கி இருக்கின்றோம். முதல் முதல் வாக்கு தம் tamil பொது வேட்பாளருக்கு அளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையை ஒழிய ரெண்டாவது மூன்றாவது சம்பந்தமான தீர்மானங்களை அவரவர்கள் தாங்களாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது கூட அந்த இருவரும் யாரோ ஒரு சிங்கள வேட்பாளரை தான் வேட்பாளருக்கு தான் ஆதரவு தெரிவித்து தெரிவித்துக் கொண்டு வருகின்றார்கள். முன்னர் அது சஜித் போன்று தெரிந்தது, இப்பொழுது ரணில் போன்று தெரிகின்றது. எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் அவர்கள் ஒன்றை நினைவில் வைத்திருக்க வேண்டும். நாங்கள் இந்த ஒரு செயல்பாட்டிலே இறங்கியதற்கு காரணம் எங்களுடைய tamil மக்களுடைய வருங்காலம். பலர் இங்கிருந்து வெளியிலே செல் செல்கின்றார்கள் என்று கனடாவில் கூட பலர் வருகின்றார்கள் என்று அவர்கள் அந்த தொகையை குறைக்க இருக்கின்றார்களாம். ஆகவே பலர் எங்களுடைய நாட்டை விட்டு tamil மக்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். நாட்டிலே எங்களுடைய காணிகள் பறிபோகின்றன. பலவிதமான அந்த எங்களுக்கு ச மக்களுக்கு வாழ்வாதார வாழ்வாதாரங்கள் இல்லாத ஒரு நிலையிலே தங்கள் தங்கள் வீடுகளை விட்டு செல்லுகின்றார்கள். ஆகவே பலவிதமான பிரச்சனைகளை மக்கள் எதிர்நோக்கி இருக்கின்ற இந்த நிலையிலே நாங்கள் tamil மக்களை ஒன்று சேர்த்து எங்களுடைய ஒரு ஒருமித்த ஒரு கருத்தை முன்வைக்கும் நிலையோ அந்த விருப்போடு தான் நாங்கள் இதிலே நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். ஆகவே அவர்கள் எதற்காக அதிலிருந்து விடுபட்டு இருக்க பார்க்கின்றார்கள் என்பது எனக்கு தெரியாது. அது அவர்களுக்கு தான் தெரியும் ஏன் அவர்கள் இருவரும் வித்தியாசமான ஒரு நிலையை அல்லது ஒரு நிலைமையை கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்பது சம்பந்தமாக. ஆனால் எங்களுக்கு தெரிந்த வரையிலே மாவையும் திரு ஸ்ரீதரன் அவர்களும் முக்கியமானவர்கள் அந்த கட்சியிலே எங்களுடன் இணைந்து பொது வேட்பாளருக்கு சகல ஆதரவும் தருவதாக கூறியிருக்கின்றார்கள், தந்தும் வருகின்றார்கள்.
நேற்றைய தினம் ஜனாதிபதி வேட்பாளர் அஹ், அனுரகுமார திசாநாயக்காவின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதிலே வடக்கு கிழக்கு காணிகள் பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு விடயம், அஹ், இரண்டு மூன்று விடயங்களை உள்ளடக்கியிருக்கிறார்கள். அனுரகுமார திசாநாயக்கா இந்த நாட்டை கொண்டு நடத்தக்கூடிய ஒரு தலைவராக நீங்கள் பார்க்கிறீர்கள்.
அனுரகுமார திசாநாயக வந்தால் முன்னர் அந்த நாட்டை சூறையாடியவர்கள் சிறைக்கு போவது ஷுவர், அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. நாட்டை சூறையாடிய பல அரசியல்வாதிகள் சிறையிலே அடைக்கப்படுவார்கள் அவர் வந்தால் என்பது அநேகமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. ஆனால் பொருளாதார ரீதியாக அவர் என்ன நன்மைகளை இந்த நாட்டுக்கு பெற்றுக் கொடுப்பார் என்பதிலே எனக்கு பல சந்தேகங்கள் இருக்கின்றது. ஏனென்றால் பொருளாதார ரீதியாக அவருக்கு ஆதரவு வருவதானால் அது சீனாவிடம் இருந்து தான் வர வேண்டும். சீனாவினுடைய பக்கம் சார்ந்து அங்கு அவ்வாறு செயற்பட தொடங்கினால் நாங்கள் இந்த இடத்திலே, நாங்கள் இருக்கும் இந்த நிலையிலே, இலங்கை இருக்கும் அந்த இடத்திலே இந்திய சீன சீன பிரச்சனைகளுக்கு நாங்கள் முகம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். ஆகவே அவரால் இந்த நாட்டை பிரச்சனை இல்லாமல் கொண்டு நடத்தக்கூடிய வல்லமை இருக்காது என்று தான் நம்புகின்றேன். அவருக்கு பலரும் வாக்களிக்க இளைஞர்கள் பலர் முன்வந்திருப்பதற்கு காரணம் இதுவரை காலமும் நடந்த அரசியல் ரீதியான செயல்பாடுகளிலே மக்களுக்கு ஒரு விரக்தி ஏற்பட்டுவிட்டது. மற்றும்படி அவரால் பொருளாதார ரீதியாக நாட்டை காப்பாற்றி முன்னெடுத்து செல்ல முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.
மற்றது அஹ், போர்க்குற்றவாளிகளை வந்து தமது அரசாங்கம் தண்டிக்காதுன்ற ஒரு கருத்தையும் முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பில் இப்போ tamil மக்கள் இனப்படுகொலைக்கான சர்வதேச நீதி எதிர்பார்த்திருக்கிறார்கள்.
உள்ளூர் விசாரணை பொறிமுறை என்றது ஏற்கக்கூடாது, ஏற்க மாட்டோம் என்ற ஒரு இதில் சர்வதேசத்தை நாடி இருக்கின்றார். இது தொடர்பில் நீங்கள்.
வலசு வலதுசாரிகள் என்று பெயருக்கு இருந்தால் கூட அவர்கள் அந்த சிங்கள பௌத்த அந்த ஆதிக்கத்தினுடைய பாதிப்புக்குள் அவர்கள் அகப்பட்டுத்தான் இருக்கின்றார்கள்.
இடதுசாரி
உண்மையான இடதுசாரி இடதுசாரிகளாக இருந்தால் எங்களுடைய பாகு போன்று, அதாவது விக்ரோபாகு கருணாரட்ன போன்றவர்கள் போன்றவர்களினுடைய சிந்தனை தான் உண்மையான வலதுசாரி மக்களினுடைய சிந்தனையாக இருக்க வேண்டும்.
விக்ரமபாகர்.
ஆனால் இவர்கள் சிங்கள பௌத்த அடிப்படையிலே தங்களுடைய அதாவது வாக்கை கேட்க வேண்டும் என்ற என்ற காரணத்தினால் அவர்கள் இவ்வாறான ஒரு நிலையிலே சென்று கொண்டிருப்பது மனவர்த்தத்தை தருகின்றது. குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது ஒன்று. ஆனால் சில நேரங்களிலே குற்றங்கள் யா புரிந்தவர்கள் யாரென்றாவது நாங்கள் அறிய வேண்டும் என்ற எண்ணத்திலே பாதிக்கப்பட்டவர்கள் சில கேள்விகளை கேட்கலாம். ஆனால் அவர்கள் யார் செய்தார்கள் என்பதை அறிந்ததன் பிற்பாடு அதன் அடிப்படையிலே குற்ற குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டிய அவசியம் இருக்கும்போது அவர்கள் தண்டிக்கப்பட மாட்டார்கள் என்று கூறுவதன் அர்த்தம் என்னவென்றால், சிங்கள பௌத்த சிந்தனையும் இராணுவத்தினருடைய அனுசரணை தங்களுக்கு கிடைக்காமல் போய்விடும் என்ற காரணத்தினால் அவர்கள் அவ்வாறு கூறுகின்றார்கள். இவ்வாறான பேச்சுக்கள் தான் tamil மக்களை சிங்கள அரசியல்வாதிகள் சம்பந்தமாக ஒரு நம்பிக்கை ஈனத்தை அவர்களுக்கு வழங்கி இருக்கின்றது. அதன் காரணத்தினால்தான் ஒரு பொது tamil வேட்பாளரை இம்முறை முன்வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது.
தமிழீழ விடுதலை இயக்கம் ஒருபோதும் ரணிலை ஆதரிக்காது. நாம் மூவர் ஜனாதிபதி சந்தித்ததாக எம்மீது சேறு பூச முனைகின்றார்கள். அத்துடன் ஜேவிபியினர் தமிழர்களின் அடித்தளத்தையே உடைத்து வடக்கு கிழக்கை பிரித்தவர்கள். அவர்களுக்கும் தமிழர்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
இல்லை, என்னை பொறுத்தமல்ல கூடுதலாக பெருகி வருகிறது. எழுச்சி கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் அதை ஆதரிக்க தொடங்கி இருக்கிறார்கள். அந்த வகையில் நான் நினைக்கின்றேன், முதல் இருந்த அந்த தொய்வு இப்பொழுது குறைந்து வருகிறது. நிச்சயமாக எங்களுடைய அந்த லட்சிய பாதையிலே மக்கள் கட்டாயம் வாக்களிப்பார்கள் என்று நான் கருதுகிறேன். என்றால் எங்களுடைய கட்சியை பொறுத்த மட்டிலே ஒரு ஜனநாயக கட்சி. ஆகவே அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, அது கட்சியினுடைய கருத்தாக பார்க்க இயலாது. ஏனென்றால் கட்சி ஒரு முடிவெடுத்திருக்கிறது, அது அவருடைய தனிப்பட்ட கருத்தை சொல்லியிருக்கிறது. கலந்துரையாடல் பல பல நான் நினைக்கிறேன் ஒரு அரை மணித்தியாலும் ஒரு மணித்தியாலும் மட்டுமே இந்த விவாதங்கள் நடைபெற்றது. அதன் பின்பு தனித்தனியே செல்வதென்பதை விட கூட்டாக செல்ல வேண்டும். அவருடைய கடிதத்திலே என்னென்ன வலியுறுத்தப்பட்டிருக்கிறதோ அதன் பிரகாரம் நாங்கள் முடிவெடுத்து செல்லலாம் என்ற ஒரு முடிவைத்தான் எடுத்திருக்கிறோம். ஆனால் ஒட்டுமொத்தமாக செல்வதாக இருந்தால் ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சேர்ந்து செல்ல வேண்டும், இல்லை என்றால் செல்லக்கூடாது என்ற முடிவுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம்.
அனுரகுமார திசாநாயக்கனுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் வெளிவந்தது. இது தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறார்? வடக்கு கிழக்கையும் tamil மக்களையும் அதிகளவாக அதில் குறிப்பிட்டிருக்கிறார். அவர்களுக்கான சலுகைகள் வழங்கப்பட வேண்டும் அல்லது அரசியலமைப்பு மாற்றப்பட வேண்டும். இது தொடர்பாக உங்களுடைய பார்வை, அவரது விஞ்ஞாபனம் தொடர்பு எப்படி?
அவருடைய விஞ்ஞாபனத்திலே சொல்லியிருக்கிறார், பாதுகாப்பு படை சம்பந்தமாக இந்த போரிலே மனித உரிமை மீறல் செய்தவர்களை தான் காப்பாற்றப் போவதாக அதிலேயும் ஒரு சொல்லப்பட்டிருக்கிறார். வடகிழக்கு இணைப்பை பிரித்தவர். எங்களுடைய மக்களை பொறுத்தமட்டிலே அன்றாக பற்றி சிந்திக்கின்ற தன்மைகள் இங்கே இருக்கவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அவர் என்னதான் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்திலே தன்னுடைய கருத்துக்களை சொன்னாலும் அவருடைய அந்த எங்களுடைய அடித்தளத்தை உடைத்தறிந்தவர்கள் ஜேவிபிக்காரர்கள். ஆகவே எங்களுடைய மக்கள் அந்த மனதிலே அதை அதிலிருந்து நீக்க முடியாது. ஏனென்றால் இணைந்த வடக்கு கிழக்குக்காகத்தான் எங்களுடைய போராளிகள் இயக்கங்கள் எல்லாம் அர்ப்பணித்து செயல்பட்டது. அதை உடைத்த பெருமை ஜேவிபிக்கு இருக்கிறது. ஆகவே tamil பகுதியிலே அவருக்கு வாக்கு, அவர் என்னதான் தேனும் பாலும் ஓடும் என்று சொன்னாலும் கூட வாக்கு போடுவது கடினமாக இருக்கும் என்று நான் tamil மக்களும் தேசிய tamil வடபகுதியில் இருக்கின்ற தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளும் புறணியிலே திரள வேண்டும் என்பதுதான் பிரதானமான நோக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் பிரித்தாளுகின்ற தந்திரத்தை கையாண்டிருக்கின்ற இந்த நிலையிலே இந்த ஜனாதிபதி தேர்தலை எங்களுடைய tamil சமூகம் ஒரு ஒரு குடையின்கள் அணிதிரண்டிருக்கிறது என்பதை செய்தியாக்க வேண்டும் என்பதுதான் இந்த சங்கு சின்னத்தினுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது. அதைவிட எங்களோட எங்களுடைய மனங்களில் இன்றைக்கும் நீறுபுத்த நெருப்பாக எங்களுடைய விடுதலை இயக்கை இருந்து கொண்டிருக்கின்ற சூழலில் இந்த சங்கு சின்னத்திலே தென்னிலங்கைக்கும் சர்வதேசத்துக்கும் நாங்கள் ஒன்றை சொல்ல வேண்டும் என்பது பிரதானமாக பார்க்கக்கூடிய ஒரு விடயம். நாங்கள் எல்லாரும் ஒன்றாக நிற்கிறோம் என்ற செய்தி இந்த தேர்தலுக்கு பின் சொல்லப்பட வேண்டும் என்பது பிரதானம்.
யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தேர்தல் ஆணைக்குழுவின் விசேட அனுமதியுடன் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ், யாழ்ப்பாண மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் ஆகியோரின் இணை தலைமையில் யாழ்ப்பாண மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று காலை ஒன்பது மணிக்கு இடம்பெற்றுள்ளது.
நினைக்கிறேன் எங்களோட.
Page number eleven.
உரிமையாளருடைய வாகனம் என்ன சட்டத்தின் கீழ் சுண்ணக்கல்லை வெளி மாவட்டத்தில் கொண்டு சென்றது? அதில் என்ன திருத்தம்னு சொன்னீங்கன்னா அவர் திருத்தம்.
ஓ, அப்படி அந்த அறிக்கை கேட்கல. அறிக்கை கேட்கப்பட்டது அந்த லேண்ட் டிரான்ஸ்போர்ட்.
மட்டக்களப்பு மாவட்ட இந்து இளைஞர்கள் பேரவையின் ஏற்பாட்டில் வெருகலம்பதி சித்திர வேலாயுதர் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்தை முன்னிட்டு எட்டு நாட்களை கொண்டு ஆன்மீக யாத்திரை நேற்றைய தினம் புதன்கிழமை மண்டூர் கந்தசுவாமி ஆலயத்திலிருந்து ஆரம்பமாகியுள்ளது. tamil பொது வேட்பாளரே நிறுத்தப்பட்டிருக்கின்ற நிலையில் தற்போதுள்ள ஜனாதிபதி தேர்தலை தமிழர்களின் ஒற்றுமைக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாகத்தான் தான் பார்க்கின்றேன் என்றும், யார் ஜனாதிபதியாக வந்தாலும் தமிழர்களுக்கான அரசியலை நோக்கி நாம் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கத்தான் வேண்டும் என தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் அருண்மொழிவர்மன் தம்பிமுத்து தெரிவித்துள்ளார்.
தொடர்ந்து கடந்த மூன்று ஜனாதிபதி தேர்தலிலே tamil மக்கள் சிங்கள கட்சிகளின் தலைவர்களுக்கு வாக்களித்து அதன் மூலமாக தமிழர்களின் தேசிய பிரச்சனைக்கோ அல்லது ஆன ஒரு தீர்வை காண முடியவில்லை. தமிழர்கள் ஒரு விடயத்தை உணர வேண்டும். நாங்கள் ஒரு தமிழருக்கான ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை நோக்கி பயணித்து வந்திருக்கின்றோம் என்ற அடிப்படையில் உருவாக்கப்பட்டதுதான் தமிழர் விடுதலை கூட்டணி. அல்லது அரசியல் பேச்சுவார்த்தைகளாக இருக்கட்டும், அனைத்திலும் தமிழர்கள் ஒற்றுமையாக ஒருமித்த குரலில் ஒரு தீர்வை நோக்கி செல்ல வேண்டும். அதற்கான ஒரு சந்தர்ப்பமாக தற்போதுள்ள ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் பாவித்துக் கொள்ளலாம். தமிழர் விடுதலை கூட்டணியானது ஒரு வரலாற்று மக்களாணையை பெற்ற ஒரு அரசியல் பேரியக்கம். கடந்த இருபது ஆண்டு காலங்களாக அரசியல் ஏற்பட்ட சங்கடங்களுக்கு மத்தியில் இன்று மங்கி போயிருக்கின்றது. இருந்தாலும் கூட எமக்கு மக்கள் கொடுத்த மக்களாணையானது இன்றும் சர்வதேச அரசியலில் உருத்தான விடயம் என்பதை அனைவரும் ஞாபகம் வைத்திருக்க வேண்டும். எனவே இந்த ஜனாதிபதி தேர்தலை ஒரு ஆரம்ப புள்ளியாகத்தான் நான் பார்க்கின்றேன். முக்கியமாக ஈழத்தமிழர்கள் ஒரு தன்னாட்சி முறையிலான ஒரு அரசியல் தீர்வை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த பயணத்தில் இந்த ஜனாதிபதி தேர்தலை ஒரு ஆரம்ப புள்ளியாக தமிழர்கள் ஒன்றிணைந்து பிராந்தியமாக, கட்சிகளாக, அதேபோல் எமது எமது இனம் வெவ்வேறு அரசியல் நிலைப்பாடுகளில் இருந்து ஒருமித்த குரலில் தமிழருக்கான ஒரு அரசியல் தீர்வை நோக்கி செல்ல வேண்டும் என்பதே எனது கருத்தாக இருக்கின்றது. தமிழர் விடுதலை கூட்டணியுடன் பேச் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக தற்போதுள்ள நான்கு ஜனாதிபதி வேட்பாளர்கள், முன்னிலையில் இருக்கும் நான்கு வேட்பாளர்கள் நம்மிடம் தொடர்பு கொண்டார்கள். ஆனால் நான் எடுத்த முடிவு என்னவென்றால், தமிழர் விடுதலை கூட்டணியானது ஒரு பேரம் பேசி நாங்கள் ஜனாதிபதி தேர்தலில் ஒப்பந்தங்களை மேற்கொண்டு அதன் மூலமாக தமிழர்களுக்கு ஒரு தீர்வை நோக்கி செல்ல முடியாது என்பது எனது கருத்து. அது மட்டுமல்ல, ஒரு tamil பொது வேட்பாளரை நிறுத்திய இந்த நேரத்திலே நாங்கள் போய் ஒரு சிங்கள தலைவருடன் பேசுவது அது ஒரு உகந்த காரியமாக இருக்காது என்பது எனது கருத்து. யார், நான் மீண்டும் கூறுகின்றேன், யார் ஜனாதிபதியாக வந்தாலும் அவருடன் அவர்களுடன் பேச வேண்டிய தேவை ஈழத்தமிழர்களின் அரசியல் தலைமைத்துவத்துக்கு இருக்கப் போகின்றது. ஆனால் அதற்காக நாங்கள் பேரம் பேசி அல்லது மறைமுகமாக ஒப்பந்தங்களை மேற்கொள்வதன் மூலம் எந்த விதமான பயனும் இட்டாது என்பது எனது கருத்து. அதனாலே தான் நான் எனக்கு கொடு கொடுக்கப்பட்ட அழைப்பை கூட நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் அதை அவரிடம் தெ தெளிவாக கூறியிருந்தோம். நாங்கள் தற்போது எமது அரசியல் நிலைப்பாடு, நாங்கள் எந்த தென் தென்னிலங்கையில் நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த ஜனாதிபதி போட்டிக்கு நாங்கள் எந்த ஆதரவையும் வழங்கப் போவதில்லை என்று.
இத்துடன் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளின் தொகுப்பு நிறைவடைகின்றது. நன்றி.